பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று வரை. வருவாயை பெருக்குவதற்காக பலர் பாவம் புரிகின்றனர். செல்வத்திற்காக அலைவோர் தங்கள் கண்களை திருப்பிக் கொள்கின்றனர். கற்களுக்கு இடையே உள்ள துளையில் முளை அடிக்கப்படுகிறது. விற்றல் வாங்கலுக்கு இடையே பாவம் நுழைந்து கொள்கிறது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தில் ஒருவன் உறுதியாய் நிலைத்திராவிட்டால் அவனது வீடு விரைவில் நிலை குலைந்து விடும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உமது வல்லமை மிக்க கரத்தின் கீழ் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து இருப்பதற்காகவும் அனுதினமும் நாங்கள் முகமிட்டு உம்மை நோக்கி பேசக்கூடிய வேளையிலே, மனம் விட்டு உம்மை தேடக்கூடிய நேரத்திலே, என் ஆண்டவரை நாடி நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலே சாத்தான் சில நேரங்களிலே எங்களுக்குள் நுழைகின்றது. அந்த நேரத்திலும் எங்களுக்குள் இருக்கக்கூடிய சாத்தானுடைய செயல்களை அப்புறப்படுத்தி ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருப்பதை உணர வைத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்து இருக்கின்றீர். குடும்பத்தின் தேவைகளை சந்தித்திருக்கின்றீர். பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கின்றீர். பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து படிக்க நீர் துணையாய் இருந்திருக்கின்றீர். வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அதன் வழியாக குடும்பத்திலே சமாதானத்தையும் அமைதியும் நீர் பெற்று தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உண்ண உணவும் உடுக்க உடையும் அனுதினமும் நீர் எங்களுக்கு கொடுக்கின்றீர். தங்குவதற்கு அருமையான ஒரு இடத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். ஐயோ, எனக்கு தங்குவதற்கு ஒரு வீடு இல்லையே, நிரந்தரமான ஒரு வீடு இல்லையே, கஷ்டத்தில் இருக்கின்றேனே, கவலையில் இருக்கின்றேனே, பண கஷ்டங்கள் இருக்கின்றனவே, கடன் வாங்கி வாங்கி சோர்ந்து போய் இருக்கிறேனே, கடனை திருப்ப கொடுக்க முடியாதபடி மனவேதனையோடும் இருக்கிறேனே என்று சொல்லி உம்மை தேடி வந்து ஜெபித்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவருடைய தேவைகளை சந்திக்க அநேக கதவுகளை நீர் திறந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
நோய்வாய்ப்பட்டு இருந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவரே அவர்களை தேடி சென்று அதிகாலையிலே தொட்டு குணமாக்கி உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உமது தேவை நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களை பலப்படுத்தி எங்களுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்தி எங்களுடைய அச்சத்தில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட, இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இளைஞர்களுக்காகவும் இளம் பெண்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். இந்த உலகத்தில் ஒரு மாறுதலை கொண்டு வர வேண்டுமே என்றால் அது இளைஞர்களாலும் இளம் பெண்களாலும் தான் முடியும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம், நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஆனால் உமது வார்த்தைகளை கடைபிடிக்காதபடி இளைய தலைமுறைகள் அநேக பேர் பாவத்தில் விழுந்து சாத்தானுடைய கரத்திலே சாத்தானுடைய ஒரு தூதனை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. தாய் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்காதபடி தாய் தகப்பனுக்கு கண்ணீரையும் வேதனையும் வரவழைத்துக் கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு இளம் உள்ளங்கள் உண்டு தகப்பனே. அந்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அணு தினமும் உம்மை தேடிய பொழுதும் கூட ஆண்டவரே, நான் பாவத்தில் இருக்கிறேனே என்கின்ற ஒரு எண்ணத்தை உணராதபடி, பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் உண்டு தகப்பனே, இளம் பெண்கள் உண்டு தகப்பனே. தாய் தந்தைக்கு தெரியாதபடி ரகசியமான பாவங்களில் விழுந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை பார்க்கிறோம் சுவாமி. மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைமையான தலைமுறைகள் உண்டு, தீமை செய்கிறவர்கள் உண்டு, பாவம் செய்கிறவர்கள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தீமைக்கும் பாவத்திற்கும் நீர் துணை போகாத தெய்வம் அல்லவா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பணம் வரும் பொழுது அவன் பாவத்தில் விழுந்து விடுகின்றான். செல்வம் வரும் பொழுது ஆண்டவரே அவன் உம்மை தேடாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றான். இந்த நாளிலும் கூட தகப்பனே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் இளைய தலைமுறைகளையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இளமை பொலிவை தீங்கின்றி காப்பாற்று, உன் வலிமையை அந்நிய அந்நியரிடம் வீணாக்காதே என்றும் சீராக் இருபத்தி ஆறு பத்தொன்பதில் வாசிக்கின்றோமே. இளமை பொலிவினை யார் யாரெல்லாம் தீங்கின்றி பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ, பாவமின்றி பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பலப்படுத்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எல்லோருமே பாவிகள். அனுதினமும் ஏகப்பட்ட பாவங்களை செய்து என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கையில் வாழ்ந்து என் ஆண்டவருடைய திட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை அறிந்து கொள்ளாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து தாறுமாறான வாழ்க்கையில் வாழ்ந்து உலகத்திற்கு பின்பாக சென்று உலகத்தில் உள்ள அனைத்து பாவங்களிலும் விழுந்து ஆண்டவரே உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்தை கரைபிடித்து எங்களுடைய ஆத்மாவையும் கரைப்படித்து நாங்கள் என் ஆண்டவர் எங்களுக்குள் தங்கி விடாதபடி நாங்களே உமக்கு எதிராக செயலாற்றி இருக்கின்றோம் சுவாமி. இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் செய்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய பாவங்கள் மட்டுமே எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றது. நல்ல காரியங்கள் எதுவுமே கண்களுக்கு முன்பாக இருப்பது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட எங்களுடைய பாவ செயல்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் இந்த காலை பொழுதிலே எங்களை பாதுகாத்து பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு ஆண்டவரே நாங்கள் புத்துயிர் அடைய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. சீராக் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீமை செய்வோரை தீமை திருப்பி தாக்கும், அது எங்கிருந்து வருகிறது என அவர்களுக்கே தெரியாது என்று. ஆம் தகப்பனே, இனி பாவம் செய்து விடாதபடி உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்க உமது வார்த்தைகளை கடைபிடிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, என்னுடைய ஜெபம் கேட்கப்படுமா? என் ஆண்டவர் என் மீது மனம் இறங்கி என்னுடைய நோயை குணமாக்குவாராம்? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வராதாம்? என் குடும்பத்தில் சமாதானம் வராதா? நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பேன் என்று சொல்லி மன கஷ்டத்தோடும் மன வேதனையோடும் இந்த நேரத்தில் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள பலத்தை கொடுத்து அவர்களுக்கு ஒரு கதவை திறந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட போர் முனையில் பாதிக்கப்பட்டு இஸ்ரவேல் ஈரான் நாட்டிலே நடக்கக்கூடிய போரினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய அநேக நபர்கள் உண்டு. மருத்துவமனைகளில் ஆண்டவரே இந்த நாளிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. எல்லோரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. என் ஆண்டவருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும்படியாகவும் என் ஆண்டவருடைய கரத்தினால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த நாளிலே ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பிள்ளைகளும் குணமடைய வேண்டுமாயும் ஒரு சமாதானம் கடந்து வர வேண்டுமாயும் ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய இந்த ஜெபத்தை நீர் கேட்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இதோ உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் பாவத்தில் இருந்து வெளியிலே வரவும், குறிப்பாக இளமை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாதுகாக்கப்பட உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.